Hi friends, welcome to Annai tailoring. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்க்கு நம்ம டிசைன் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆல்ரெடி ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டோம். அந்த ப்ளவுஸில் டிசைன் வைக்கணும் அப்படின்னு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த ப்ளவுஸ் பார்டரை வச்சு டிசைன் வைக்க போகிறோம். பார்டரை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அதை ஜாயின் பண்ணி ஸ்ட்ரெயிட் பீஸாக வச்சுட்டு அதில் 1/4 இன்ச்சு டெப்த்தில் ஃபுல்லாக தையல் போட்டு விட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ரோப் நாட்டு திருப்புற மாதிரி ஃபுல்லாக திருப்பி வச்சுக்குவோம். ஃபுல்லாக திருப்பினதுக்கப்புறமா 2 இன்ச்சு வச்சு ஃபுல்லாக எல்லா பீஸையும் வெட்டி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அது கொஞ்சம் ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் அளந்து கூட வச்சு வெட்டிக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக நீங்கள் வெட்டினீங்கனாலே அது எல்லாமே கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லாமே வெட்டி தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸில் இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ, இவங்க வந்து கொஞ்சம் ப்ராடாக இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பெருசாகவே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் கம்மியாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த நம்ம வெட்டி வச்ச பீஸை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு தைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூட கொஞ்சம் மார்க் பண்ணி மார்க் பண்ணி கூட நீங்கள் அதில் கரெக்டாக வச்சு தைச்சிக்கோங்க. இப்போ இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே நம்ம அந்த பீஸை வச்சு தைச்சி முடிச்சிருவோம். இங்கே தைக்கையில் கேப் ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா அதுவே நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தைங்க. சொன்ன மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி தைச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அது ஈவனாக வந்துடும். ஃபுல்லாக தைச்சி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நான் லேஸ் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லேஸ் வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து கிளாத்லேயே வந்து ரோப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதை வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதோட ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.